கவிதை கணேசன் தொலைக்காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். கவிதை கணேசன் தொலைக்காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
தமிழே தமிழே வணக்கம், தாய் தமிழே எங்கள் முழக்கம். தமிழே தமிழே வணக்கம், செந்தமிழே தமிழரைய.
ஒரு பத்து பதினைந்து நிமிடங்களில் நாம் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இயற்கை அரிசியினால் சமைக்கப்பட்ட சாம்பார் சாதமும் தயிர் சாதமும் வந்து கொண்டிருக்கிறது. அதுவரை செவிக்கு உணவு இல்லாத போது சிறிது வயிற்றுக்கு ஈயப்படும். ஆகவே இப்பொழுது செவிக்கு இன்பமாக சென்னை மருத்துவக் கல்லூரியுடைய மேனாள் முதல்வர் எங்களது மூத்த வழிகாட்டி Dr.Mohanasundaram M D அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
ரொம்ப பெருசாலாம் பேச மாட்டேன். இது இப்போல்லாம் கூகுளில் போய் சர்ச் பண்ணிங்கன்னா இந்த சிறுதானியங்கள், ஏன்னா இந்த இந்த இதில் இந்த விழா நிகழ்ச்சியில் அழைப்பதில் என்ன போட்டிருக்காங்கன்னா, இந்த சிறுதானியத்தில் நிறைய உணவெல்லாம் செஞ்சுருக்காங்க, அவங்களுக்கு பரிசு கொடுப்பாங்க என்ன போட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காக பார்த்தேன். சிறுதானியம்னா அதை பற்றி ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லியிருக்காங்க சிலர் பாருங்கள். அது என்னென்னா, கம்பு உடலுக்கு தெம்பு, கேட்டுடுங்கப்பா. கம் திணை இதயத்துக்கு துணை. அடுத்து சாமை உண்டால் ஆமை வயது வாழலாம். ஆமைன்னா அதை நூறு வயசுக்கு மேலே இருக்கலாம் அர்த்தம். வரகு உண்டால் வருங்காலம் பார்க்கலாம், நீண்ட நாள், அதுவும் நீண்ட நாள். கேழ்வரகு வந்து கேழ்வரகு சர்க்கரையே விலகு அப்படிங்குது. குதிரை பலம் பெற குதிரை பலம் பெற குதிரைவாலி. சோம்பல் நீக்கும் சோளம், அப்பப்ப இது பனிவரகு புற்றுநோய் விலகு அப்படின்னு சொல்லி சொல்லி இது மாதிரி வந்து ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டெல்லாம் சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வந்து தேசிய சிறுதானிய ஆண்டாக மத்திய அரசு அறிவித்தது, தமிழ் இந்திய அரசு அறிவித்திருந்தது. ஆனால் கடந்த ஆண்டு இருபத்தி மூணாம் ஆண்டு வந்து சர்வதேச சிறுதானிய ஆண்டாக ஐநா அறிவித்திருந்தது. அதில் வந்து நமது இந்திய அரசு பெருங்களவில் பங்கேற்று நிறைய எல்லாம் பண்ணினாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எதுக்கு இந்த மாதிரி மா மாநாடுலாம் மீட்டிங்லாம் போடுறோன்னா, கடந்த ஐம்பது ஆண்டுகளில் ரொம்ப தேசிய அளவில் தனிநபர் சோள உட்கொள்ள வந்து ஒரு பத்து மடங்கு குறைஞ்சிருச்சு. முந்தி எட்டு கிலோ சாப்பிட்டாங்கன்னா அது ஒரு கிலோவாக குறைஞ்சிருச்சு. அது மாதிரி வந்து இதுவும் கம்பு அது மாதிரி வந்து பதினோரு கிலோ சாப்பிட்டாங்கன்னா ஒரு கிலோவாக குறைஞ்சிருச்சு. இது மாதிரி வந்து நிறைய அந்த உணவு நல்ல உணவுலாம் சாப்பிட்றதெல்லாம் ரொம்ப குறைஞ்சி போயிடுச்சு. ஸோ அதுக்காக தான் வந்து இந்த மாதிரிலாம் மீட்டிங்லாம் நம்ம போட்டு இது பண்ணுறோம்.
அப்புறம் எல்லாருக்கும் தெரியும், இந்த டயபெட்டிஸ், உடல் பருமன் ஆகியவை வந்து அரிசி கோதுமை ஜாஸ்தி சாப்பிட்டா தான் வரும். சில பேர் நினச்சிக்கிறாங்க கோதுமை சாப்பிட்டா அரிசி சரியில்லையா, கோதுமை சாப்பிட்டா டயபெட்டிஸ் வராதுன்ட்டு. கோதுமை சாப்பிட்டாலும் டயபெட்டிஸ் வரும். அதுக்கு வந்து சிறுதானியம் தான் ஆல்டர்னேட் நல்ல உணவு. ஏன்னா சிறுதானியங்களுக்கு அதிக ஊட்டச்சத்துடன் கொண்டவை, விலையும் மலிவு, ரெண்டு பாயிண்ட் பார்க்கணும் அதில். அதனால் வந்து இது பெரும்பாலான சிறுதானியங்களுக்கு வந்து இந்த கார்போஹைட்ரேட் சொல்லுவோம், கிளைசிமிக் இண்டெக்ஸ் சொல்லுவோம், அதெல்லாம் இல்லாத உணவாக தான் இருக்குது. முக்கியமாக குதிரைவாலியில் கார்போஹைட்ரேட் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் கேழ்வரகை தவிர்த்து அனைத்து சிறுதானியங்களும் புரோட்டீன், புரத சத்தும் ஜாஸ்தியாக இருக்குது, அது அதையும் நம்ம பார்க்கணும். அப்புறம் நார்ச்சத்து ரொம்ப முக்கியமானது ஒன்று. நார்ச்சத்து இருந்தாலே வந்து அந்த சுகர் வந்து உடம்பு வயிற்றுல இருந்து அப்சார்ப் ஆகாது. அப்புறம் நார்ச்சத்து இருந்ததுன்னா ம மலம் போகிறது எளிதாக இருக்கும். அதனால் வந்து நார்ச்சத்து உள்ள சிறுதானியங்கள் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அதனால் இந்த உணவுகள்லாம் நீரிழிவு நோயை கட்டுக்குள் வைக்கிறது இந்த நார்ச்சத்து உள்ளதுங்க. அப்புறம் வந்து மினரல்ஸ் சொல்லுவோம், தாதுக்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சிறுதானியங்களில் வந்து ரெண்டு கிராம்லேருந்து அஞ்சு கிராம் வரைக்கும் இருக்குது. ஆனால் இது இதில் அரிசி கோதுமையில் ஒன் பாயிண்ட் ஃபைவ்க்கு மேலே கிடையாது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கேழ்வரகில் கால்சியம் வந்து எட்டு மடங்கு அதிகம் கோதுமையை விட. ஸோ அதனால் வந்து கால்சியம் இருந்ததுன்னா இந்த ஆஸ்டியோபோரோசிஸ் சொல்லுவோம், எலும்பு தேய்மானம்லாம் இருந்தால் ஈஸியாக நம்ம நடந்து தடுக்கி விழுந்தால் கூட ஃப்ராக்சர் ஆகிடும். அதெல்லாம் வந்து தடுக்கிறதுக்கு இந்த கேழ்வரகு ரொம்ப மிகவும் பயன்படுது. இப்படியான சிறப்புகள் காரணமாக சிறுதானியங்கள் இப்போ எந்த ஊட்டச்சத்து வங்கிகள் அப்படின்னு சொல்றது, அதான் ஊட்டச்சத்து வந்து அதுதான் ஊட்டச்சத்து வங்கின்னு சொல்லிட்டு அது அழைக்கப்படுகிறது. பெரும்பான்மையான சிறுதானிய பயிர்கள் வந்து பருவ அவங்களுக்குலாம் தெரியும் விவசாயிகள். அதாவது இப்போ மழை பெய்யாட்டி கூட வந்து அந்த நேரத்தில் போட்டால் கூட கொஞ்சம் தண்ணி இருந்தால் கூட இதெல்லாம் விளைஞ்சிடும். அறுபதுலேருந்து ஒம்பது நாள்லேயெல்லாம் பயிர் அறுவடையெல்லாம் செஞ்சிடலாம். குறைந்த இடுபொருளே போதுமானதெல்லாம் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்காக சொல்கிறேன். அப்புறம் புவி வெப்பமாதல், காலநிலை மாற்றத்தால் ஏற்படும் தாக்கத்திலிருந்து விவசாயிகள் மீள்வதற்கு இந்த சிறுதானியங்கள் மிக உதவியாக இருக்கும். சிறுதானியங்கள் உற்பத்தி தமிழ்நாட்டில் கடந்த முப்பது ஆண்டுகளில் மட்டும் ஏறக்குறைய நாற்பத்தாறு பர்சன்ட் கம்மி பண்ணியிருக்காங்க, கம்மி ஆயிடுச்சான் இன்னும் முப்பது ஆண்டுகள் ஆனாலும். இப்போ கூட நீங்கள் பார்த்தோம், இந்த மக்காச்சோளத்துக்கு வந்து ஒரு புதிய திட்டம் அறிவிச்சிருந்தாங்கன்னு பேப்பரில் படித்தேன். முப்பது கோடி ரூபா கொடுத்து பதினாறு மாவட்டத்தில் தமிழகத்தில் வந்து அதை வந்து எல்லாம் வந்து ஊக்குவிக்க போகிறாங்க, அதுக்கு மானியம்லாம் கொடுத்து. ஸோ அதனால் வந்து அரசாங்கம் வந்து எப்பயுமே நம்மளை இது பண்ணுறதுக்கு காப்பாற்றுறது. இந்த ஒரே ஒரு பாயிண்ட் வந்து சுற்றுச்சூழல் பாதுகாப்பு முக்கியமானது. வந்து இந்த கடலூர் மாவட்டத்தில் நிலத்தடி நீர் ரொம்ப ரொம்ப குறைஞ்சி போயிட்டே இருக்கு. எதனால சொல்லுங்க? ஏன் த நிலத்தடி நீர் ஏன் குறைஞ்சி போயிடுச்சு?
என்எல்சி அங்க ஒரு பாப்பா சொல்லிடுச்சு. இதை நான் அரசியல் பேச வரல. இனிமையும் வந்து இந்த நிலம்லாம் எடுத்து இந்த கார்பனை தோண்டி எடுத்துக்கிட்டு இருந்தாங்கன்னா இன்னும் ரொம்ப மோசமாக போயிடும். ஏன்னா எங்கள் ஊர் சேத்தியா தோப்பு அடுத்த ஸ்கீம்ல வந்து அதையும் சேர்த்துருக்காங்க. அந்த பேக்கில் தான் சொல்றேன். இனிமே வந்து ஒரு அங்கலம் நிலம் கூட இது வரைக்கும் எடுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டோம், பணம் வாங்கின வரைக்கும் பண்ணிக்கிட்டோம், இனிமே எடுக்கக்கூடாது. இது அரசியல் கருத்தோ நல்ல கருத்தோ, இது ஒரு ஒரு இந்திய குடிமகன்கிற முறையில், நம்ம கடலூர் மாவட்ட குடிமகன்கிற முறையில் நம்ம வந்து இது எப்படியும் வந்து இது நடக்காம பார்த்துக்கணும்னு சொல்லி எல்லாரும் நல்லாவே சாப்பிடுங்க, நல்லதே சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.